ஃப்ளெமிங்கோ மிசைல்ஸை பற்றி ரீசெண்டாக நம்மளோட ஒரு வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம். ஒரு 3000 கிலோமீட்டர் ரேஞ்சுடைய உக்ரைனால தயாரிக்கப்பட்ட சொந்த நாட்டு க்ரூஸ் ஏவுகணை. இது வந்து மாஸ்கோக்கு என்ன விதமான பிரச்சனைகள்லாம் ஏற்படுத்தும், ரஷ்யாவோட அந்த யூரோப்பியன் கான்டினென்ட்ல இருக்கக்கூடிய அத்தனை பகுதிகளையும் தாக்கக்கூடிய அளவுக்கு கேப்பபிளான ஒரு மிசைல் சிஸ்டம்ன்றதை நம்ம அந்த வீடியோவில் பேசியிருப்போம். இப்போ இதில் ஒரு மேஜரான ட்விஸ்ட் என்ன நடந்துருச்சுன்னா, ஏன்பா இந்த மாதிரி ரஷ்யா வந்து நாங்கள் ஏற்கனவே வந்து சாப்சன் மிசைல்ஸ்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் ரேஞ்ச் பாலிஸ்டிக் மிசைலை கிரியேட் பண்ணி வச்சிருந்தோம். சரி ஓகேப்பா, அந்த மிசைலுக்கான ப்ரொடக்ஷன் ஃபெசிலிட்டியை அதை நாங்கள் வந்து எந்த இடத்துல டிசைன் பண்ணுறோம், அந்த மிசைலுக்கான ஃபியூவலை எந்த இடத்துல உருவாக்குறோம், அதுக்கான வார்கெட்டை எந்த இடத்துல உருவாக்குறோம்னு சொல்லிட்டு ரஷ்யா அத்தனை ஃபேக்டரியும் அழிச்சு முடிச்சிட்டாங்க ஒரே நாளில். சரி ஓகே, இப்போ அதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்றீங்க? நம்ம ஏன் இந்த ஃபேக்டரி எடுத்துகிட்டு போயிட்டு டென்மார்க்ல வைக்கக்கூடாது? டென்மார்க்ல நான் என்னோட பிரான்ச்சை ஓப்பன் பண்ணுறேன். அந்த பிரான்ச்சை ஓப்பன் பண்ணி அதை ஒரு ப்ரொடக்ஷன் ஹப்பாக மாற்றி உக்ரைனோட மிசைல்ஸை உக்ரைனோட நிறுவனம் டென்மார்க்ல தயாரித்து அதுக்கப்புறம் அதை உக்ரைனுக்கு எடுத்துட்டு வந்து நம்ம இங்கிருந்து மாஸ்கோ மேலே ஃபயர் பண்ணலான்னு ரொம்பவே ஒரு ராஜதந்திரமான யோசனையை ஜெலன்ஸ்கி இப்போ கொண்டு வந்திருக்காரு. ஸோ இதை பற்றின செய்திகளை தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். ரஷ்யா டென்மார்க்ல இருந்து ஒரு க்ரூஸ் மிசைலை உக்ரைனோட லேபிளில் பிரிண்ட் பண்ணி இங்கிருந்து கொண்டு வந்து உக்ரைன்ல இருந்து ஃபயர் பண்ணுச்சுன்னா இப்போ உக்ரைனை ஸ்ட்ரைக் பண்ணுவாங்களா, இல்ல அந்த மிசைலை மேனுஃபேக்சர் பண்ண டென்மார்க் ஸ்ட்ரைக் பண்ணுவாங்களா? கன்ஃபியூஷனா இருக்குல்ல. ஸோ இதுக்கான பதில்களை இந்த ஒரு பதிவில் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களுக்கு இது Tamil Pokkisham TP Trendings. Flamingo missile, இந்த மிசைலை பற்றி நல்லா அந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துட்டோம். அதோட டெக்னிக்கல் சைடையும் பார்த்துட்டோம், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சில ப்ரொடக்ஷன் சீக்ரெட்ஸ்ன்றதையும் பார்த்துட்டோம். இந்த ஃபிளமிங்கோ மிசைலை தயாரிக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்கிறது இந்த ஃபயர் பாயிண்ட்னு சொல்லக்கூடிய நிறுவனம். இந்த ஃபயர் பாயிண்ட்னு சொல்லக்கூடிய அந்த நிறுவனத்துக்கு நான் அந்த வீடியோவில் மென்ஷன் பண்ணி சொல்லியிருப்பேன், துபாயை சேர்ந்த சில நிறுவனங்களுக்கும் யூகேவை சேர்ந்த சில நிறுவனங்களுக்கு நேரடி அக்ரிமெண்ட்ஸ் ஆனது போடப்பட்டிருக்கு. அது இல்லைன்னா இவங்களால இந்த அளவுக்கு ஒரு மிசைலை இவ்வளோ சீக்கிரத்தில் ரெடி பண்ணுறதுக்கான சான்ஸ் இல்லைன்ற மாதிரி சொல்லியிருப்பேன். ஸோ இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு க்ரூஸ் மிசைலை நம்ம உருவாக்குறோம்னு வைங்க, எல்லாராலையும் அதுக்கான அவுட்டர் பாடியை ரெடி பண்ண முடியும். அதாவது ப்ரோட்டோடைப் உருவாகிறதுக்கு முன்னாடி அந்த டிசைனிங்ன்றதை ஈஸியாக பண்ண முடியும். அதை பற்றின சில பேசிக் டீடைல்ஸ், இந்த ஏரோடைனமிக்ஸ், அந்த மிசைல் ஃபங்க்ஷன் ஆகுறத பற்றி பேசிக் இந்த மிசைல் இன்ஜினியர்ஸோட அந்த அறிவுன்றது உங்களுக்கு இருந்துச்சுன்னா போதும், ஒரு மிசைலை டிசைன் பண்ணிடலாம். ஆனால் அதை ஒர்க்கிங்க்கு கொண்டு வரது தான் கஷ்டம். ஸோ ஸ்கெட்சில் இருந்து அதை ப்ராடக்டாக மாற்றுறது தான் ரொம்ப டஃப்பான ஒரு டாஸ்க். இப்போ உக்ரைன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த மிசைலுக்கான ஸ்கெட்சை முடிச்சிட்டாங்க. அதோட ப்ரோட்டோடைப்பை எப்படி எப்படியோ ரெடி பண்ணி மற்ற நாடுகளோட உதவிகளை ஓரளவுக்கு ரெடி பண்ணி முடிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ சிக்கல் எந்த இடத்துல ஆரம்பிக்குதுன்னா, ஒரு மிசைல் ப்ராப்பராக ஒர்க் ஆகணும்னு வைங்க, முதல்ல அதோட இன்ஜின் பவர்ன்றது பக்காவாக இருக்கணும். இரண்டாவது அதோட சென்சார் சூட், நீங்கள் வந்து ஜிபிஎஸ் அதுக்கு இன்புட்டாக கொடுக்க போறீங்க, அந்த ஜிபிஎஸ்ன்றது ப்ராக்டிக்கலாக கரெக்டாக ஒர்க் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் எதிரியோட எலக்ட்ரானிக் ஜாமிங்ன்றது அதுக்கு ரெசிஸ்டண்ட்டாக அந்த மிசைலோட நேவிகேஷன் சிஸ்டம்ன்றது இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அதனால ஏற்படக்கூடிய அந்த ஏரோடைனமிக் ப்ராப்ளம்ஸை அது ஃபேஸ் பண்ணுற மாதிரி ஒட்டுமொத்தமாக பார்த்தோன்னா அந்த மிசைல் ப்ராப்பராக ஒர்க் ஆகிற மாதிரி இருக்கணும். ஆனால் அந்த ஃபிளமிங்கோ மிசைலுக்கு இதில் நிறைய ப்ராப்ளம்ஸ் ஆனது இருக்குது. இதில் ஜிபிஎஸ்ஐ யூஸ் பண்ணியிருக்காங்க. அட்வான்ஸ்டு டெக்னிக்ஸை நான் யூஸ் பண்ணிருக்கோம்னு சொன்னாலும் வெஸ்டர்ன் பார்ட்னர்ஸோட ஸோ ஸ்டார்ம் ஷேடோ, ஸ்கால்ப் ஏவுகணைகள் கம்பேர் பண்ணுறப்போ இதோட ஜிபிஎஸ்ன்றது அந்த அளவுக்கு ஜாமிங் ரெசிஸ்டன்ட் கிடையாது. அதை பற்றின சில செய்திகள் வெளியில் வந்திருக்கு. ஈஸியாக அதை ஜாம் பண்ணிடலாம். இதோட ரேஞ்ச் 3000 கிலோமீட்டர் இருந்தாலும் இதோட ப்ரொடக்ஷன்றது இன்னமும் மாஸ் ப்ரொடக்ஷனுக்குள்ளே போகல. ஒரு 10 மிசைல் இவங்க கிட்ட இருக்கு. அந்த 10 மிசைலையும் ஒரே டைம்ல மாஸ்கோ நோக்கி அனுப்பினாலும் ஈஸியாக இதை ரஷ்யா நல்லா ஜாம் பண்ணிட முடியுன்ற மாதிரி ஒரு செய்தி வெளியில் வந்திருக்கு. ஸோ இப்போ உக்ரைனுக்கு இருக்க ஒரே ஆப்ஷன் என்னன்னா, நம்ம மிசைலை அனௌன்ஸ் பண்ணிட்டோம், நாங்கள் வந்து உருவாக்கிட்டோம், அடுத்த 2 மாசத்துல இது சீரியல் ப்ரொடக்ஷனுக்குள்ள போக போகுதுன்ற மாதிரி செய்தியை வெளியில சொல்லிட்டோம். இது சைக்காலஜிக்கல் வார்ஃபேர்ல அவங்களுக்கு தேவையான சக்சஸ் கொடுத்துருச்சு. ஏன்னா 3000 கிலோமீட்டர்னா ரஷ்யா அவங்களோட ஒட்டுமொத்த ஸ்ட்ராட்டஜி ரீஷஃபிள் பண்ண வேண்டிய ஒரு தேவை வந்துருச்சு. ஆல்ரெடி வரப்போகுதுன்னு நான் சொல்ல மாட்டேன், ஆல்ரெடி வந்துருச்சு. அதை பத்தி அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க நேரத்துக்கு. இப்படி இருக்கப்போ இதோட கோர்ஸ் கைடன்ஸை, அதோட கைடன்ஸ் சிஸ்டம் நான் அப்கிரேட் பண்ணனா அதை உக்ரைன்ல வச்சு பண்ண முடியாது. ஆனால் வெளிநாடுகளில் எனக்கான இடம்ன்றதும் கிடையாது. இப்போ டென்மார்க் கூட ஒரு முக்கியமான அக்ரிமெண்ட்டை உக்ரைன் கவர்மெண்ட் மேக் பண்றாங்க. இவங்களுக்கு தேவையான சில கிரிட்டிக்கல் காம்போனன்ட்ஸையும் சில கிரிட்டிக்கல் மிலிட்டரி டெக்னாலஜி ஷேர் பண்ணுறதுக்காகவும் உக்ரைனோட கவர்மெண்ட்டும் டென்மார்க்கோட அரசாங்கமும் சேர்ந்து ஒரு முக்கியமான டீலை மேக் பண்றாங்க. இதோட ஒரு முக்கியமான பகுதி என்னன்னா, டென்மார்க்ல இருக்கக்கூடிய ஸ்கைஸ்ட்ரப் ஏர்பேஸ் அந்த ஒரு மிலிட்டரி காம்ப்ளெக்ஸ்குள்ள இந்த ஃபயர் பாயிண்ட் நிறுவனத்தோட ஒரு ப்ரொடக்ஷன் ஃபெசிலிட்டியை மேக் பண்றது. இங்க இந்த மிசைலோட அந்த கைடன்ஸ் சிஸ்டமையும் அதுக்கு தேவையான அந்த நேவிகேஷன், எலக்ட்ரானிக் ஜாமிங்க்கு எதிரான அந்த இம்யூனியும் இதுல அப்கிரேட் பண்றது, அது தேவைப்பட்ட சில காம்பனன்ட்ஸை இந்த மிசைல ஃபிக்ஸ் பண்றது, இதுல அதுக்கான கம்ப்ளீட் சர்க்கியூட்டை ரெடி பண்றதுன்றது இந்த ஒரு ஏர்பேஸ்ல இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டியில வச்சு பண்றதுக்கான அந்த அக்ரிமெண்ட்டை மேக் பண்ணியிருக்காங்க. இப்போ பிரச்சனை எந்த இடத்துல ஆரம்பிக்குதுன்னா, ரஷ்யாவோட ஒரு வார்னிங் இல்ல ரஷ்யாவோட ஒரு முக்கியமான ஸ்ட்ராட்டஜி என்னன்னா, நீங்க உக்ரைனுக்கு யாராச்சும் மிசைல்ஸை கொடுக்குறீங்க இல்ல உக்ரைன் வந்து உங்களோட மிசைல்ஸை ஃபயர் பண்றாங்கன்னா அந்த மிசைல்ஸை எந்த இடத்துல இருந்து ஃபயர் பண்றாங்களோ உக்ரைனோட அத்தனை பகுதிகளையும் நாங்க அடிப்போம். ஆனா உக்ரைனுக்கு நேரடியா நீங்க ராணுவ சம்பந்தப்பட்ட தொழில்நுட்பத்தை ஷேர் பண்றீங்க, மிசைல்ஸை கொடுக்கறது வேற. ஆனா மிசைல் டெக்னாலஜியை ஷேர் பண்ணி அந்த மிசைல்ஸை உக்ரைன் ரஷ்யாவுக்கு எதிராக ஃபயர் பண்ணாங்கன்னா அந்த டெக்னாலஜியை ஷேர் பண்ண நாட்டை நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. இது அவங்களோட டாக்டரின்லையும் இருக்கு, நியூக்ளியர் டாக்டரின்லேயே இப்போ ரீசெண்டாக அப்டேட் பண்ணாங்கல்ல, அந்த டாக்டரின்ல இருக்கு. அந்த டாக்டரின் படி பார்த்தோன்னா இப்போ ப்ராக்டிக்கலா டென்மார்க் உக்ரைனுக்கு அந்த மிலிட்டரி டெக்னாலஜி ஷேர் பண்றாங்க. இந்த மிசைல்ஸை அப்கிரேட் பண்றதுக்கு இல்லை அதோட நேவிகேஷன் சிஸ்டம் அப்கிரேட் பண்றதுக்கான அந்த டெக்னாலஜி ஷேர் பண்றாங்கன்னா இது அந்த டாக்டரினை பிரேக் பண்ற மாதிரி. இது ஆல்மோஸ்ட் எப்படி சொல்றது, ரஷ்யாவோட ரெஸ்பான்ஸ்ன்றது ட்ரிகர் பண்ணும். ஆனால் அது அவ்வளோ சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. நீங்க வந்து டேரக்டா டென்மார்க் ஸ்ட்ரைக் பண்றீங்க. இப்போ ரீசெண்ட் டைம்ல வந்து ரஷ்யாவுக்கு நிறைய விக்டரி, நிறைய கெயின் ஆனது உக்ரைன்ல கிடைச்சிருக்கு. அவங்க நிறைய இடங்கள்ல வெற்றி அடைஞ்சிட்டு வராங்க, நிறைய மாகாணங்களை வேகமா பிடிச்சிட்டு வராங்க. முன்ன இருந்ததுக்கு பார்த்தோம் இப்போ 2025 பார்த்தோம்னா ரொம்ப வேகமா பிடிச்சிட்டு வராங்க. அதை விட ஒரு மோசமான விளைவை இந்த டென்மார்க்கை ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்கன்னா ரஷ்யா அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகிற விஷயமா அதை மாத்திடுவாங்க. ஏன்னா டென்மார்க் ஸ்ட்ரைக் பண்றதுன்றது ஒட்டு மொத்தமா நேட்டோவே வந்து எப்படி சொல்றது, வாப்பான்னு மொத்தமா விருந்துக்கு கூப்பிடுற மாதிரி அந்த தப்பை ரஷ்யா பண்ண மாட்டாங்க. ஆனா இதுக்கான ரெஸ்பான்ஸ்ன்றது எப்படி கொடுப்பாங்க? இன்கேஸ் இந்த ஃபிளமிங்கோ மிசைல்ஸ் வந்துருச்சுன்னா இதுக்கான ரெஸ்பான்ஸை ரஷ்யா என்ன பண்ணுவாங்கன்னா, நிப்ரோ ரிவரை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பிரிட்ஜஸ் ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க. நீங்கள் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரஷ்யா மெயினாக உக்ரைனுக்குள்ள இருக்க மோஸ்ட் ஆஃப் the பிரிட்ஜஸை ஸ்ட்ரைக் பண்ணல. இந்த ஆக்குபைட் பகுதிகளுக்கு சப்ளைஸ் வரக்கூடிய சில கிரிட்டிக்கல் பிரிட்ஜஸ் மட்டுமே ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்களே தவிர ஓவராலாக உக்ரைனோட இந்த நிப்ரோ பகுதியை சுற்றி சின்னது பெருசுன்னு சொல்லிட்டு 480க்கும் அதிகமான பிரைமரி பிரிட்ஜஸ் பாலங்களானது இருக்கு. இதுல இப்போ ரஷ்யா டெஸ்ட்ராய் பண்ணியிருக்க கணக்கு எடுத்து பார்த்தோன்னா வெறும் 69 பிரிட்ஜஸை மட்டும்தான் ரஷ்யா டெஸ்ட்ராய் பண்ணியிருக்காங்க. அதுவும் இந்த ஃப்ரண்ட்டில் ஈஸ்டர்ன் ஃப்ரண்ட்ல இருக்கக்கூடிய பிரிட்ஜஸ் தான் மோஸ்ட்டாக அடிச்சிருக்காங்க. ஆனால் இவங்க அடிக்கணும்னு நினைச்சிருந்தாங்க இல்லை முன்கூட்டியே இந்த பிரிட்ஜஸை டிஸ்ட்ராய் பண்ணியிருந்தாங்கன்னா ஒட்டு மொத்தமாக உக்ரைனுக்கு தேவையான கிரிட்டிக்கல் லைன்ஸ்ன்றதே கனெக்ட் ஆயிருக்காது. ஆனால் அதை ஏன் ரஷ்யா பண்ணலன்றது இன்னும் அவங்களுக்கு மட்டும்தான் வெளிச்சம். புதின் அவர்களுக்கும் அவங்களோட ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்றவங்களுக்கும் அந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து இந்த இடத்துல டிசைன் பண்றவங்களுக்கு மட்டும்தான் அது வெளிச்சம். ஏன் இவங்க இதை பண்ணாம விட்டாங்கன்னு. ஈஸியா இந்த பிரிட்ஜஸ் எல்லாம் அடிச்சிருந்தாங்கன்னா உக்ரைனால அந்த பக்கம் கம்யூனிகேட்டே பண்ணியிருக்க முடியாது. எவ்வளவு உதவிகளை உங்களால கொண்டு வந்து கொடுத்துட முடியும்? இவங்களுக்கு ஏர் டிராப் பண்ணக்கூடிய அந்த ஒரு ஃபெசிலிட்டியும் கிடையாது. அப்படி இருக்கப்போ ரஷ்யா இந்த பிரிட்ஜஸ் அடிக்காம விட்டது ஏன்னு இப்போ வரைக்கும் தெரியல. அதே மாதிரி இந்த பிரிட்ஜஸை ரஷ்யா அடிச்சிருந்தாங்கன்னா ஸ்ட்ராட்டஜிக்கலி அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜா மாறி இருக்கும். அதாவது நான் வந்து இதை தாண்டி வர விரும்பல, நான் வந்து இந்த நிப்ரோ ரிவருக்கு பாதி உக்ரைன் அண்ணாண்ட இருக்கு, இந்த பாதி எனக்கு போதுன்ற மாதிரி சொல்லாம ஒரு வார்த்தையை ரஷ்யாவோட சொல்லியிருக்க முடியும். அவங்களும் அதை பண்ற மாதிரி தெரியல. சரிப்பா, இந்த பிரிட்ஜஸ் அடிக்கிறதுலாம் அப்புறம் ஏன் இப்போ உக்ரைன் இந்த ஒரு முடிவு எடுக்கணும்? இந்த அளவுக்கு ஒரு மோசமான முடிவு எடுக்கிற அளவுக்கு டென்மார்க்குக்கு ப்ரொடக்ஷன் ஃபெசிலிட்டியை மூவ் பண்ற அளவுக்கு என்ன பிரச்சனை ரஷ்யா ஏற்படுத்தினாங்கன்னு பார்த்தோன்னா 1 இல்லை 2 இல்லை 3 சம்பவத்தை ஒரே நாளில் பண்ணாங்க. சாப்சான்னு ஒரு மிசைல் சிஸ்டம் இருக்கு. ஏன்னா இந்த ஃபிளமிங்கோவுக்கு முன்னாடி ஒரு பெரிய டாப்பிக்காக மாறினது உக்ரைன்ல அதுதான். ATACMSக்கு ஈக்குவலான ஒரு மிசைலாக உக்ரைன் அதை ஃப்ளெக்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இதில் பிரச்சனை எந்த இடத்துல ஆரம்பிச்சிருச்சுன்னா, இந்த மிசைலுக்கு தேவையான ஃபியூவல் வேணும், இந்த மிசைல் ஆப்ரேட் ஆகிறதுக்கு தேவையான அந்த மெட்டாலிக் ஸ்ட்ரக்சர் ஆனது வேணும், அதே மாதிரி இந்த மிசைலுக்கு தேவையான வார்ஹெட்ன்றதை ரெடி பண்ணணும். இதெல்லாம் வந்து உக்ரைனால ஒரே இடத்துல பண்ண முடியாது. ஏன்னா ஒரு இடத்துல ஒரு நாட்டில் போரானது நடந்துட்டு இருக்குன்னா ஒரு பெரிய ஃபேக்டரி ஈஸியான டார்கெட்டாக மாறிடும். ரொம்ப சின்ன சின்ன ப்ரொடக்ஷன் யூனிட்ஸாக மாற்றி அதை எல்லாத்தையும் ஒவ்வொரு இடத்துல இருந்து சின்ன சின்ன ப்ராடக்ட்டை வாங்கி தான் இவங்களால ஃபைனல் அவுட்புட்டுக்கு அதை கொண்டு வர முடியும். அப்படி பார்க்குறப்போ இந்த உக்ரைனோட இந்த சாப்சான் மிசைலை ரெடி பண்ணுறதுக்கு உக்ரைனோட பவ்லோஹ்ராட் கெமிக்கல் பிளான்ட் PCPன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பவ்லோஹ்ராட் மெக்கானிக்கல் பிளான்ட் PMZன்னு சொல்லுவாங்க, ஜெவேடா ஸ்டீல் பிளான்ட், இது மூணுமே வந்து உக்ரைனுக்கு இந்த மிசைல் மேனுஃபேக்சரிங்க்கு மெயினாக அந்த மிசைல் மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீ மிசைலை ரெடி பண்ணிக்க ராஜா, நீ மிசைலை ரெடி பண்ணணும்னா முதல்ல உனக்கு அதுக்கான ரா மெட்டீரியல் கிடைக்கணும்ல, அந்த ரா மெட்டீரியல் கிடைக்கணும்னா இந்த 3 ஃபேக்டரி உனக்கு இருந்தாகணும், இது மொத்தத்தையும் நான் ஸ்ட்ரைக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு 18 மிசைல்ஸுக்கும் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரே நாளில் 3 ஃபெசிலிட்டி டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க. இர்ரிப்பேரபிள் லாஸாக இன்னமும் ஆஃப்லைனில் இருக்குது. பல மாதத்துக்கு முன்னாடி நடந்த இந்த ஸ்ட்ரைக்ல இருந்து இன்னமும் அந்த ஃபெசிலிட்டிஸால மீண்டு வர முடியல. அதோட அந்த சாப்சன் மிசைல் என்ன ஆச்சு, இல்லை வந்து சீக்கிரட்டாக ரெடி பண்ணிட்டு இருக்காங்களா, எந்த ஒரு செய்தியும் வெளியில வரல. இந்த ஃபேக்டரி அடிச்சதுக்கு அப்புறமா அந்த சாப்சன் மிசைல் மேபி கைவிடப்பட்டிருக்கலான்ற மாதிரி செய்திகளும் வெளியில வந்துட்டு இருக்கு. ஸோ உக்ரைனுக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சிருச்சு, நம்ம மிசைல்ஸை உள்ள மேனுஃபேக்சர் பண்ண போறோம், இல்லை அதை பற்றின அப்டேட்ஸ் இந்த இடத்துல வெளியே எடுத்துட்டு வரனாலே ரஷ்யா அவங்களோட உளவுத்துறை மூலயமா இன்புட்ன்றதை வாங்கி அந்த ஃபெசிலிட்டிஸை ஸ்ட்ரைக் பண்ணிடுறாங்க. அப்படி இருக்கப்ப இந்த நாட்டை விட்டு நம்ம வெளியில போனால் தான் சேஃபாக இருக்குன்றது அவங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சு அதுக்கான காய்களை நகர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த 3 பிளான்ட்டை ரஷ்யா ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்க சொன்னால, அது மூணுமே வெளியில இருந்து பார்த்தோம்னா, அதாவது நியூஸ்லையும் சரி இல்லை அங்கேருந்து வரக்கூடிய சில செய்திகளையும் சரி, இது எல்லாத்துலையும் எப்படி வரும்னா, போருக்கு முன்னாடி இயங்கிட்டு இருந்த ஆலைகள், ஆயுத தொழிற்சாலைகள், கெமிக்கல் தொழிற்சாலைகள் எல்லாமே, ரசாயன தொழிற்சாலைகள் எல்லாமே இப்போ போர் காரணமாக மூடப்பட்டிருக்குன்னு வெளியில கவர் பண்ணிட்டு உள்ள இதுக்கான வேலை நடந்துருந்தது. ஆனால் அதே ரஷ்யா மோப் முடிச்சு ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கப்போ நமக்கு இந்த இடத்துல இருந்தால் பிரச்சனை, என்னைக்கா இருந்தாலும் நம்ம வெளியில போயிடலாம், அதுதான் நமக்கு சேஃப்னு சொல்லிட்டு உக்ரைன் இப்போ ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. ஆனால் இது எந்த அளவுக்கு கேப்பபிளானதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா டென்மார்க்ல இருந்து ஒரு மிசைல் உள்ள வருதுன்னா அதை உக்ரைன் கண்டிப்பாக ஃபயர் பண்ணுவாங்க. டேரெக்டாக ரஷ்யாவால் டென்மார்க்கு ஸ்ட்ரைக் பண்ண முடியாது. அப்படி இருக்கப்போ இந்த எசிமெட்ரிக் வார்ஃபேர்னு சொல்லுவாங்க. டேரெக்டாக வந்து அந்த த்ரெட்டை நியூட்ரலைஸ் பண்ணாமல் அந்த த்ரெட் மூலியமாக அவங்க கிடைக்கக்கூடிய ஈல்டை கட் பண்ணுறது. ஒரு மிசைல் உள்ள வந்துன்னா நீ ரஷ்யாவை அடிப்ப, ஆனால் அந்த மிசைலை ஃபயர் பண்ணுறதுக்கு தேவையான பிளாட்ஃபார்ம்ஸை ஸ்ட்ரைக் பண்ணுறது, இல்லை அதுக்கு தேவையான அந்த லான்ச்சஸை ஸ்ட்ரைக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வேணா ரஷ்யாவில் கான்சன்ட்ரேட் பண்ணி அந்த த்ரெட்டை நியூட்ரலைஸ் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த உக்ரைன் போர் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நிறைய இந்த மாதிரி விஷயங்களை உக்ரைன் பண்ணியிருக்காங்க. ஆனால் டேரெக்டாக ஒரு மிசைலுக்கான டெக்னாலஜி வெளிநாடுகளில் வச்சு வாங்கணும்னு முடிவு பண்ணியிருக்கிறது இதுதான் முதல் முறை. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ரஷ்யா இதுக்கு எப்படி ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்க? நீங்கள் உங்களோட பார்வையில் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை வந்து விடுபடுறது உங்கள் ஆர்கே.